வணக்கம் மக்களே. இந்த SIR வாக்காளர் சீர்திருத்த தீவிர சீர்திருத்த பட்டியல்னு சொல்லிட்டு போன மாதம் இந்த SIR form அதில் கூட நம்மளாம் கூட வீடியோ போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நேற்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு அர்ஜுனா பட்நாயக் அவங்க பார்த்தீங்கன்னா நேற்று அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. இந்த SIR சீர்திருத்தத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6.5 கோடி பேர்த்துக்கு மேலே தமிழ்நாட்டில் ஓட்டர்ஸாக இருந்தாங்க. இந்த சீர்திருத்தத்துக்கு அப்புறம் நேற்று வெளியிட்ட பட்டியலில் பார்த்தீங்கன்னா 5.5 கோடி பேராக மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட 98 லட்சம் பேர்த்துக்கு மேலே நீக்கப்பட்டிருக்காங்க. உங்களுடைய ஓட்டு இருக்கா என்ன நீங்கிருச்சா அப்படிங்கிறது தெளிவாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா,
முதல்ல உங்களுடைய ப்ரௌசரில் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து முதல்ல வரதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு செலக்ட் லாங்குவேஜ், நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எபிக் நம்பர். எபிக் நம்பர்னால் வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பர் தான், உங்களுக்கே தெரியும். அந்த ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துக்கலாம். முதல்ல நான் என்ன நினச்சேன்னா, இதை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏதாவது சர்வீஸ் அன்அவைலபிள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரும்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கேப்சா கூட கரெக்டாக கொடுத்துட்டு சர்ச்சுன்னு கொடுத்தோம்னா நம்மளுடைய அனைத்து டீட்டெயில்ஸும் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் சர்ச்சுன்னு கொடுக்குற பாருங்க. இந்த கேப்சா போட்டு பார்த்தீங்கன்னா சர்ச்சுன்னு கொடுத்தோன்னே என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சு. என்னுடைய அப்பா பேர், என்னுடைய பேர், அப்புறம் என்னுடைய வாக்குச்சாவடி என்ன எல்லாமே தெளிவாக வந்துடும். இது ஒவ்வொருத்தரும் போய் தெரிஞ்சு உங்களுடைய ஓட்டு இருக்கா என்னங்கிறத.
நீங்களும் போயிட்டு பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டு இருக்கா இல்லையாங்கிறது தெளிவாக தெரியும். இந்த சீர்திருத்தம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு கோடி பேர் பக்கமாக பண்ணியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க மக்களே. அப்புறம் இந்த வீடியோ ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா உங்களுக்கு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் மக்களே.